எல்லாருக்கும் வணக்கம். யாருக்கெல்லாம் பணம் நிலைக்க மாட்டுது, யாருக்கெல்லாம் பண பிரச்சனை அதிகமாக வருது, பணம் யாருக்கு தங்க மாட்டுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பணம் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது ஒரு மணி நேரம் வீடெல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோலாம் பாருங்கள். ஒரு மணி நேரம் 20 நிமிஷம் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ பணம் யாருக்கு நிலைக்க மாட்டுது, பணம் யாருக்கு தங்க மாட்டுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் அதிபதி கன்னி விருச்சிகத்தில் இருந்தால் பணம் தங்காது. இரண்டாம் அதிபதி நீர் ராசிகள் இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. இரண்டாம் அதிபதி லக்னத்துக்கு 6, 8 இருந்தாலும் பணம் தங்குவதில்லை அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் கன்னி அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. செவ்வாயும் புதனும் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. அதே போல் வந்து பார்க்கமேலு ரெண்டாம் இடத்த அதிபதி திரராசியில் கடைசி டிகிரியில் இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. அதாவது 20 to 30 டிகிரிக்குள்ளே இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. இந்த இரண்டாம் அதிபதி உபய ராசியிலிருந்து கேதுவுடைய தொடர்போ சனியினுடைய தொடர்போ இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. மாந்தி எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த அந்த நட்சத்திரத்துக்கு அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரத்தில் இரண்டாம் அதிபதி அமைந்தாலும் பணம் தங்குவதில்லை. அதே போல் லக்னத்தில் மாந்தியும் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் அதிபதி கன்னி அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலும் பணம் தங்குவதில்லை. இப்படி ஏராளமாக விதி இருந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் இரண்டாம் அதிபதி நீசமோ வக்கிரகங்கள் பெற்று சனி கேது தொடர்பு பெற்றுவிட்டாலும் பணம் தங்குவதில்லை. இப்படி நீண்டு கொண்டே இருக்குது விதிகள். இதில் எந்த வகையில் தங்குவதில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். சனி பகவான் வந்து பார்க்கும்போது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் ஒரு ரெண்டாம் அதிபதி. இப்போ மகரத்துக்கு ரெண்டாம் அதிபதியே சனி பகவான் வர்றாரு. ஆனால் அந்த சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அங்கே மாந்தி சேர்க்கப்பட்டால் பணம் நிலைப்பதில்லை. கும்பத்தில் இருந்தாலும் அந்த சனி பகவானுக்கு மூலதிரிகோண வீடு, ஆனால் அங்கே மாந்தியோட சேர்க்கப்பட்டு செவ்வாயினுடைய பார்வை பெற்றுவிட்டால் நிச்சயமாக பணம் நிலைப்பதில்லை. அந்த பணம் வந்து ஒரு விபத்து, கண்டம், நோய் நொடின்னு செலவாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இரண்டாம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தாலும் பணம் நிலைப்பதில்லை. இந்த ஒரு ரெண்டாம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் ராசி அம்சத்தில் சஷ்டங்கமாக இருந்தாலும் பணம் நிலைப்பதில்லை. 2, 5, 8, 11ஆம் அதிபதிகள், பரபர ஸ்தான அதிபதிகள் இவர்கள் எல்லாமே நவம்சத்தில் சஷ்டங்கமாக இருப்பது, 6, 8 சஷ்டங்கமாக இருப்பது இருந்தாலும் பணம் நிலைப்பதில்லை. அதே போல் வந்து பார்க்கமேலு ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் இந்த 2, 5, 8, 11ஆம் அதிபதியிலும் சனி கேது மாந்தி இந்த 3 பேர்த்தோட சம்பந்தம் அதிக தொடர்பை பெற்றுவிட்டால், இந்த கிரகங்கள் எல்லாமே சனி கேது மாந்தியினுடைய தொடர்பு அதிகம் பெற்றுவிட்டாலும் பணம் நிலைப்பதில்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், ஏகப்பட்ட விதிகள் இருக்கிறது. அதே போல் வந்து பார்க்கமேலு ஒருவருக்கு தனஸ்தான அதிபதி சரராசியில் கடைசி டிகிரியில் இருந்தாலும் பணம் நிலைப்பதில்லை. அதாவது 20 to 30 டிகிரிக்குள்ளாக. அதே போல் தனஸ்தான அதிபதி எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகம் வக்கிரம் பெற்று குருவும் வக்கிரம் பெற்று ரெண்டு பேரும் தனக்காரனும் தனாபதியும் சஷ்டங்கமாக இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதிகள் பலவீனமாக இருந்தாலும் பணம் நிலைப்பதில்லை, பணம் கிடைப்பதில்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். பணம் கிடைச்சாலும் அது பாதியிலே பறி போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாம் அதிபதி விருச்சிகத்தில் இருப்ப பணம் கிடைக்கும், ஆனால் பிரச்சனைக்குரிய அமைப்பாக பணம் கிடைக்கும். அதே போல் இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது எதிரி மூலியமாக பணம் செலவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறப்ப எதிரி மூலியமாக குடும்பத்துக்கு தேவையில்லாத சண்டை வம்புகளை கொடுத்து பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வந்து எதிரியோட தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன் மூலியமாக பணம் அதிகமாக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்க்கும்போது ஒருவருக்கு வந்து பார்க்கும்போது தனஸ்தான அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்திலிருந்து அவரோட லக்னம் எதுவோ அந்த ஆறாம் இடமாக இருந்து அது நீர் ராசியாக இருந்தால் நிச்சயமாக பணம் கையில் தங்குவதில்லை. இரண்டாம் இடத்ததிபதி ஆறாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ விருட்சம் கன்னி மீனமாக வந்து அந்த இடத்தில் மாந்தி கேது சம்பந்தப்பட்டாலும் பணம் நிலைப்பதில்லை, பணம் கிடைச்சாலும் அது பாதியிலே பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.